பிராண்டி விஸ்கி ரம் ஜின்னு சாராயம் போட்கா போன்றவைகள் மதுக்கள் கல் உணவு பட்டியலில் உலக அளவில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகமானது புளிக்காதக்கள் இரண்டையுமே உணவு பட்டியலில் வைத்திருக்கின்றது மதுவான பட்டியலில் வைக்கப்படவில்லை இன்னைக்கு சிங்கப்பூர் போய் போனா என்னுடைய சட்டப்பையில ஒரு ஆறு கிராம் அளவுக்கு அப்டின் இருந்தால் நான் கைது செய்யப்படுவேன் நிரூபிக்கணும் இல்லைனா மரண தண்டனை இது போத பொருளுக்கு அதே சிங்கப்பூரில் இப்போ போதப்பொருள் பிராந்தி வச்சுருந்தேன் விஸ்கி வச்சிருந்தா ரம் வச்சிருந்தா சாராய ஓட்கா வச்சிருந்தாங்கன்னு சிறு சிரின்னு சிரிப்பாங்க எல்லாம் மதுக்கள் அதே சிங்கப்பூரில் கடை போட்டு வைக்கிறாங்க அதே சிங்கப்பூரில் கல்லை உணவுப்பட்டியல் வச்சிருக்காங்க உலக அளவில் எங்கும் கல்லுக்கு தடை கிடையாது